செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால் இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். விசாகம் நாலாவது பாதம், அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களே பிறந்த விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலே கேதுவுடன் இருக்கிறார். வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். மற்றவர்களை விட உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் வேலை பளுக்கு ஏற்பட்ட அந்த வருமானம் கிடைக்குமா என்றால் சிறிது தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் சலிக்காமல் வேலை செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையவே வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதி குருபகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் இந்த மாதம் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். இருந்தாலும் குடும்பத்தை விட்டு தொழில் நிமித்தமாக அடிக்கடி பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தின் ஸ்தானத்தில் குருடைய பார்வை இருப்பதனால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்காகவும் நீங்கள் அலைச்சலை பெறுவீர்கள். அந்த அலைச்சலுக்கு ஏற்ற நல்ல நிகழ்ச்சிகள் சந்தோஷத்தையும் நீங்கள் அடைவீர்கள் என்பது உறுதி. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குரிய சனிபகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய மூத்த சகோதரர்கள் கடன் வாங்கி சுப செலவுகளை செய்வார்கள். அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். அவர்கள் சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகுவான் இருப்பது தாய் சிறிது இந்த மாதம் கோபத்துடன் இருப்பார்கள். இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசினால் நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனிபகவான் இருந்து குருபகவான் எட்டாம் இடத்திலே இருப்பதனால் குழந்தைகள் பிடிவாதமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் படிப்பு விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் தூர இருந்தாலும் அவர்கள் உங்கள் மீது அன்பாகத்தான் இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே கடன் வாங்கி தொழில்துறையை விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய கடன் சுமை உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் விரைவில் கடன் சுமைகள் தீரும். எப்பொழுது நீங்கள் கடன் திருப்பி கொடுப்பதற்காக முயற்சிகள் செய்தாலும் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் பிற்பகலில் கொடுத்தால் விரைவில் கடன் சுமைகள் தீர்ந்து விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கடன் சுமை இல்லாமல் வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஆகவே மனைவி உங்களுக்கு மிக மிக அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பல விதத்திலும் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் கூறியிருப்பது வயிறு உஷ்ணமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரமான பொருட்களையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களையும் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே புதன் இருந்து சூரியன் எட்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே ஒன்பதாம் இடத்திலே புதன் எட்டாம் இடத்திலே சூரியன் இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. தந்தைக்கு செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியம் காரணமாகவும் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு பெற முடியும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே செவ்வாய் கேது இருப்பது தொழில்துறையிலே அலைச்சல் இருக்கும், வளர்ச்சியும் கூடவே இருக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தொழில்துறையிலே கடன் வாங்கி புதிய முயற்சிகள் செய்யலாம். அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு லாபாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே மூத்த சகோதரன் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். மூத்த சகோதரனுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். விரையாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே மனைவியின் சந்தோஷத்திற்காக செலவினங்களாகும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக விருச்சிக ராசியிலே பிறந்து விசாகம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்கள் ஜூலை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் விஷ்ணு சயன ஏகாதசி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஆகவே அன்றைய தினம் சயன கோலத்திலே பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கும் சயன கோலத்திலே இருக்கின்ற ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட கோயில்களுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சயன தோஷங்கள் விலகும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் கோ பத்ம விரதம். கோ என்றால் பசுமாடு, பத்மம் என்றால் தாமரை. அன்றைய தினம் தாமரை மலரினால் பசுமாட்டை அலங்காரம் செய்து உணவு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற தாய்மார்களும் குழந்தைகளும் நன்மைகளை பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். நீங்களும் நல்ல யோகத்தை பெறுவீர்கள். அடுத்து அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்றைய தினம் உங்களுடைய நட்சத்திரமாக அனுஷம் வருகிறது. அன்றைய தினத்திலே வாமன துவாதசி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் துவாதசி என்பது பெருமாளுக்கு மிக மிக உகந்த அந்த திதி. அன்றைய தினத்திலே வாமன ரூபத்திலே இருக்கின்ற படத்தை வைத்து பெருமாளை வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும். சிறிய நிறுவனமாக நீங்கள் ஆரம்பித்திருந்தாலும் விரைவில் அந்த நிறுவனம் பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். என்றால் வாமன அவதாரத்தில் தான் மிகவும் குள்ளமான அவதாரமான வாமன அவதாரம் எடுத்து மிகவும் உயரமான அவதாரமாக திருவிக்கிர அவதாரம் எடுத்தது அதே ஒரே காலகட்டத்தில் தான். ஆகவே வாமன துவாதசியான ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை என்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாமனரை வணங்கினால் நிச்சயமாக உங்கள் நிறுவனம் சிறிய அளவில் இருந்தாலும் விரைவில் பெரிய நிறுவனமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் ஜேஷ்டா அபிஷேகம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஜேஷ்டா என்றால் பெரிய என்று பொருள், பெரிய அபிஷேகம். அன்றைய தினத்திலே பெருமாள் கோயில்களிலே ஜேஷ்டாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அபிஷேகத்தை செய்வார்கள். அதை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்தால் உங்கள் வீட்டிலே ஒரு வருடத்திற்கு நீங்கள் பூஜை செய்வதில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்களால் நீக்கி நன்மைகளை பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு அபிஷேக பிரார்த்தனைகள், அதாவது உங்கள் காரியங்கள் நடைபெறுவதற்கு ஏதாவது அபிஷேக பிரார்த்தனைகள் செய்திருந்தால் அந்த அபிஷேக பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு மிக மிக ஏற்றதனமாக உங்கள் கேட்ட நட்சத்திரமான ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை அன்று அபிஷேக பிரார்த்தனைகள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எந்த காரியத்திற்காக எந்த செயலுக்காக அபிஷேகங்கள் செய்கிறேன் என்று எந்த கடவுளுக்கு நீங்கள் நேர்ந்து கொண்டிருந்தாலும் அந்த நேர்த்தி கடனை தீர்ப்பதற்கு மிக உத்தமான தினமாக ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை அன்று ஜேஷ்டாபிஷேகம். அன்றைய தினம் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து வீடெல்லாம் தெளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் வீட்டில் இருக்கிற தோஷங்களும் விலகி துஷ்ட நிகிரகம், அதாவது கெடுதல்கள் அனைத்தும் குறைந்து உங்கள் குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்பட்டு விரைவில் சுபகாரியங்கள் நடக்கும். இவ்வாறாக இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக விருச்சிக ராசி பிறந்தவர்கள் இந்த மாதம் அடுத்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்திலே நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.